nedungudi kailasanathar கோவில். இது அறந்தாங்கி பக்கத்தில், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் கீழாநிலை கோட்டை அப்படின்ற ஊர் பக்கத்தில் இருக்குது. பஸ்ஸு போக்குவரத்து இருக்குது அங்கே, அதனால் போயிட்டு வந்துக்கலாம். இதில் தல புராணம் பார்த்திங்கன்னா, பண்டைய காலத்தில் பார்த்திங்கன்னா சிரஞ்சீவி பெருஞ்சீவி அப்படின்னு ரெண்டு சகோதரர்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா வில்வ மரங்கள் அதிகமாக. இங்கே பார்த்திங்கன்னா சிவபெருமானை வச்சு வழிபடணும் அப்படின்றதுக்காக பெருஞ்சீவி சொல்லியிருக்காரு தன்னோட தம்பிக்கிட்ட, நீங்கள் போயிட்டு kasi யில் ஒரு சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வா, இங்கே வச்சு வழிபடணும் அப்படின்ட்டு. ரொம்ப நாள் ஆகியும் சிரஞ்சீவி வரவே இல்லை. இதை பார்த்துட்டு என்னடா ஆச்சு அப்படின்ட்டு பெருஞ்சீவி பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கத்தை அவராகவே ரெடி பண்ணி வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சிரஞ்சீவி வந்துட்டார், ஒரு kasi லேருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்துட்டு இதையும் வழிபடணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் பெருஞ்சீவி முடியாது அப்படின்ட்டுருக்காரு. இது பொறுக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி பார்த்தீங்கன்னா என்னோடய லிங்கத்தையும் வழிபடணும் அப்படின்ட்டு சிவபெருமான்கிட்ட தியானத்தில் இருந்திருக்காரு.
ம்.
இதை பார்த்துட்டு இப்போ சிவபெருமானை தோன்றி ரெண்டு லிங்கத்தையும் வழிபடணும் அப்படின்ட்டு பெருஞ்சீவியோட சி சிவலிங்கத்துக்கு வந்து kailasanathar அப்படின்ட்டும், சிரஞ்சீவியோட லிங்கத்துக்கு வந்து காசிநாதர் என்றும் பேர் வச்சு வழிபடணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. இந்த தலத்து இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா Tiruvannamalai யை போலவே மகா சிவராத்திரி அன்னைக்கு, மாசி மகா அன்னைக்கு, இந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து நடந்தே வருவாங்க. அவங்கவுங்க ஊரில் நடந்து மாலை போட்டுட்டு வந்து நடந்து இங்கே வந்து கிரிவலம் கோயிலை சுற்றி கிரிவலம் வருவாங்க. இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பு என்னென்னா, kasi க்கும் rameshwaram த்துக்கும் போனதோட புண்ணிய பலன்கள் இந்த கோயிலில் கிடைக்கும் அப்படின்ட்டு சிவபெருமான் அந்த காலத்தில் சொன்னதாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து மாசி மக திருவிழா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சிவராத்திரி அன்னைக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நிற்க கூட இடம் இருக்காது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொ கொஞ்சம் தரைப்பகுதியிலேருந்து கொஞ்சம் மலை மேலே இருக்க மாதிரி ஒரு தோற்ற அமைப்பு உள்ளது. படியில் ஏறி தான் வர மாதிரி இருக்கும். நல்லாவே இருக்கும். ரொம்ப தேர் திருவிழா நல்லாயிருக்கும்.